ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ நம்ம சேனலில் 1000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நம்ம சேனலை ஃபுல்லாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரிப்பீட்டடாக வந்து ஒரு ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது. நான் அந்த கொஸ்டினுக்கு தான் இன்றைக்கி ரிப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து என் பேர் என்னன்னு நிறைய நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. என் பேர் வந்து கஸ்தூரி. என் ஹஸ்பண்ட் வந்து பேர் வந்து பிரகாஷ். பாப்பா பேர் வந்து மஹிதா. ஆனால் அவளுக்கு வீட்டில் வந்து அவங்க தாத்தா கூப்பிட்றதுக்காக வச்ச பேர் வந்து ஸ்ரீகுட்டி தான். ஸ்ரீ மகான் வச்சோம். அவளை செல்லமாக வந்து எல்லாருமே ஸ்ரீன்னு தான் கூப்பிடுவோம். மஹிதான்றது சர்டிஃபிகேட்டில் உள்ள பேர். அடுத்த கொஸ்டின் வந்து நிறைய பேர் சேலஞ்ச் வீடியோவாகவே போட சொல்கிறீங்க. நம்ம சேனல் ஆரம்பித்ததே வந்து விலாகுக்கு, இந்த மாதிரி ஃபுட்டு ஏதாவது அத்தை செய்கிறது, இதெல்லாம் போகிறதுக்காக தான் சேனல் ஆரம்பிச்சு. சின்னதாக ஒரு சேலஞ்ச் வீடியோ ஆரம்பித்து அதிக பேர் கேட்குறதே சேலஞ்ச் வீடியோவே ஆயிடுச்சு. அப்பயுமே சேலஞ்ச் வீடியோலாம் போட்டிருக்கோம். நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பார்த்தா எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அடுத்தது வந்து ஒரு தம்பி வந்து மூக்குத்தியை கலட்டி சேலஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னால், அந்த சேலஞ்ச் நம்ம வீடியோ சேனலில் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறையா சிஸ்டர் வந்து இந்த மூக்குத்தி உங்களுக்கு அழகாக இருக்குன்னாங்க. எனக்கு ஒரே சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா எனக்கு மூக்குத்தி வந்து குத்தவே பிடிக்கல. நான் வந்து கல்யாணம் எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஒரு கல்யாணத்துக்கு ஒரு 20 நாளுக்கு முன்னாடி தான் போய் மூக்கு குத்துனோம். அது என் ஹஸ்பண்ட் சொல்லி வந்து தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி மூக்கு குத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா மூக்கு குத்துனா தான் எதாக இருந்தாலும் வந்து கல்யாணத்துக்கு தான் பொம்பளை பிள்ளைங்க வந்து மூக்கு குத்திருக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க எங்கள் அம்மா. சரி சரி, எனக்கு வந்து எப்படின்னா பயம், வலிக்கும், எப்படி குத்துறது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அக்காலாம் ஊருக்கு முன்னாடி யாரும் சொல்லவே இல்லை. அவளே போய் மூக்கு குத்திட்டு வந்துட்டா. அவளுக்கு வந்து மூக்கு குத்துறதுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து மூக்கு குத்துறது இன்ட்ரெஸ்டே இல்லை. ஆனால் இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபரில் வந்து நிறையா சிஸ்டர் பார்த்துட்டு சொல்லும் போது தான் இந்த மூக்குத்தியோட இதுவே எனக்கு தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு அழகாக இருக்குக்கா, அழகாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மூக்குத்தி வந்து மேரேஜ் வந்து எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி தான் போய் குத்துனோம். மூக்குத்திலாம் வீட்டில் அம்மாவே யாரோ எடுத்து கொடுத்தா ஞாபகம் இல்லை. இங்கே எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் அந்த கடத்தெருலாம் இருக்கும். அங்கே தான் போய் குத்துனோம். ஆனால் ஃபஸ்ட்டு குத்தும் போது பயங்கரமான வலி. நான் வந்து அது எப்படின்னா ஒரு கல்யாணத்து மொதல் நாள் வரைக்கும் அந்த மேக்கப் போடுறதும் ஃபேஷியல்லாம் பண்ணுவோம்ல கல்யாணத்துக்கு முன்னாடி, அதுக்குமே எனக்கு அவ்வளோ வலி வந்துச்சு. சப்போஸ் நீங்கள் யாராவது மூக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி குத்துறீங்கன்னா ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே குத்திடுங்க. அப்போ தான் நமக்கு வலி போகும். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. என்னால் ஃபேஷியல் பண்ணிக்க முடியல, ஒரு எதுவுமே ஒரு மேக்கப் போடுறப்ப கூட அது தொட்டால் அவ்வளோ வலி இருந்துச்சு. வலிக்கும் தான், வலிக்காமல் இருக்காது. அதுக்கு வந்து அந்த மண்ணெண்ணெய் தேங்காய் எண்ணெய்லாம் வச்சு கரெக்டாக அதை இது பண்ணிகிட்டே இருந்தால் அந்த அளவுக்கு வலிக்காது. மூக்கெல்லாம் குத்தியாச்சு, முடிஞ்சிருச்சு. நல்லா அந்த மூக்குத்தியை நான் கலட்டவும் இல்லை, அப்படியே தான் போட்டிருந்தேன். ஏன்னா கலட்டிட்டா வந்து அதை அடைச்சிக்குன்னு சொல்லுவாங்களா, அதனால நான் கலட்டவே இல்லை.
அப்புறம் பாப்பா கன்சீவ் ஆனதுக்கப்புறம் ஆப்ரேஷன் தான் பண்ணாங்கன்னா, அதனால வந்து அந்த ஆப்ரேஷன் போகும்போது என்ன சொல்லிட்டாங்க, மூக்குத்திலாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க போடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா எங்கள் அம்மா எனக்கு மூக்குத்திலாம் கழட்ட சொல்லிட்டாங்க. சரி, நான் அவசரப்பட்டு மூக்குத்திலாம் கழட்டி, அது கழட்டி நான் உடனே போடலை, ஒரு மாதம் அப்படியே கேப் விட்டு மறுபடியும் அது வந்து ஓட்டை இதாகிடுச்சா, ரொம்ப கஷ்டமாக போயிட்டு மறுபடியும் போய் ரெண்டாவதாக மூக்குத்தி எடுத்து ரெண்டாவதாக வந்து குத்துனோம். அதுலேருந்து இந்த மூக்குத்தி அவுக்கவே எனக்கு பயம்தான். ஸோ மூக்குத்தி வந்து குத்துனா கொஞ்சம் லைட்டாக வலிக்கும், குத்துறப்ப எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு 20 நாளைக்கு வலிக்கும், அதுக்கப்புறம் ஒன்றுமே தெரியாது, அவ்வளோதான். மூக்கு குத்துறது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது, சும்மா வலிக்குதான். அதை நம்ம கரெக்டாக வந்து எண்ணெயெல்லாம் போட்டு இது பண்ணால். சிஸ்டர் நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணதுக்காகவே நான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அவ்வளோதான். இந்த மூக்குத்தியை பற்றி தான் ரிப்பீட்டடாக கமெண்ட் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். இனி உங்களுக்கு ஏதாவது கேள்வி வந்து இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.